1755லேருந்து 12 ஆண்டுகளுக்கு நடந்த ஒரு போர் சம்பவம் வரலாறு. புலித்தேவனையும் அவனுடைய வாரிசுகளையும் அதோடு இருந்த அந்த மாவீரன், நாம் இன்றைக்கு பேசக்கூடிய மாவீரன் ஒண்டிவீரன், அவர்களெல்லாம் சேர்ந்து போரிடுறாங்க. பிரிட்டிஷ் கிறிஸ்தவ படைகள் வந்து ஆக்கிரமித்த சூழ்நிலையினுடைய காரணமாக அவர்கள் நெற்கட்டும் செவல்லேருந்து வெளியில் போயிடணும். திமிரு பிடித்த இந்த பிரிட்டிஷ்காரன் என்ன சொல்கிறான், யாராவது ஒருத்தன் வீரன் இருந்தா எங்களுடைய அந்த படை தளத்திற்கு வந்து பாசறை அமைச்சிருக்காங்க இல்லையா இப்போ பிரிட்டிஷ்காரங்க, அந்த பாசறைக்கு வந்து அங்கே எங்களுடைய பட்டத்து குதிரையும் அந்த வாளையும் எடுத்துக்கொண்டு வெங்கல நகரா ஒரு பெரிய பேரிகை வச்சுக்கோங்க, அதாவது படை வீரர்களை உசுப்பி விடுறது, அதை வந்து ஒலித்துட்டு நீங்கள் தப்பிச்சு போயிட்டீங்கன்னா நெற்கட்டும் செவலை கொடுத்துட்றேன். இந்த சவால் விடுக்கப்பட்ட உடனே ஒண்டிவீரன் முடிவு பண்ணுறான், இதுதான் சரியான தருணம், நாம் வந்து நம்முடைய பாளையத்தை விடுவிக்க முடியும் அப்படி சொல்லிட்டு சொல்கிறாரு. வந்து பார்க்குறாரு, வேவு பார்க்குறாரு. அங்கே செருப்பு தைக்கிறவனா வந்து அந்த பிரிட்டிஷ் அவர்களுடைய பூட்ஸ் எல்லாம் தைக்கிறது, பட்டத்து குதிரை எங்கே இருக்குது, வாள் எங்கே இருக்குது, அந்த நகரா வெங்கல நகரா அந்த எங்கே இருக்குது எல்லாத்தையும் பார்த்து எப்போ ஒழிச்சாலும் பீரங்கி வந்து உடனே பீரங்கி அடித்தாங்கன்னா நெற்கட்டும் அந்த இதுக்கு வந்துடும். அப்படியான ஒரு தாக்குதல் இருக்காங்க. அமாவாசை நாளை தேர்ந்தெடுத்து வேவு பார்த்து அமாவாசையை தேர்ந்தெடுத்து அந்த பீரங்கியெல்லாம் திருப்பி வச்சிருக்காரு. பீரங்கியெல்லாம் திருப்பி வச்சதோடு பண்ணோம்ல, அந்த பட்டத்து யானையும் எடுத்துக்கிட்டு அங்கே பாதுகாப்பு இருந்தவனையும் குத்தி கொன்றாரு. இந்த குதிரையெல்லாம் கணக்குது. அப்போ என்ன பண்ணுறாரு, குதிரையெல்லாம் கணைத்த உடனே அந்த குதிரை லாயத்துக்குள்ளே மறைஞ்சு உட்கார்றாரு. மறைஞ்சு உட்காந்து இந்த இவங்க குதிரை வீரர்களாக வராங்க, குதிரை லாயத்தில் இது பண்ணுறாங்க, குதிரையை கட்டுறதுக்கு வராங்க. இவருடைய கை கீழே மறைஞ்சிருக்கிறவர் அந்த குதிரை அந்த கட்டியிருக்கிற லாயத்தில் குதிரைக்கு அந்த இதை அடைக்கிற போது இவருடைய கையில் வச்சு என்ன பண்ணுறாங்க, அந்த கடப்பாறையை குத்தி அறைந்து விடுகிறார். ஒரு முக்கல் சத்தம் கூட இல்லை, எடுக்கவும் முடியல. ஒண்டிவீரன் என்ன பண்றார், தன்னுடைய கைகளை இதோட மணிக்கட்டோட வெட்டி எடுத்துக்கொண்டு குதிரை ஏறி அந்த நகராவை ஒழித்து விட்டு நேராக புலித்தேவனுடைய அந்த இடத்துக்கு போய் இந்த விஷயத்தை சொல்றார். அதன் பிறகு இறந்து போறார். அப்பேற்பட்ட மாவீரன் புயலென புறப்பட்டார். அந்த நகராவை ஒழித்து விட்டு போய் தன்னுடைய மண்ணை மீட்பதற்கு கையை மட்டும் இல்லை, இந்த உயிரையே கொடுத்தவன் மாவீரன் ஒண்டிவீரன். அந்த ஒண்டி வீரனுடைய நினைவு தினம் இன்றைக்கு 20/8/1771.